Thangalaan இந்த வந்துட போது ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதனுடைய படத்தினுடைய ரிலீஸ். அது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் மிகப்பெரிய அளவில் அந்த படத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வெளிநாடு, இன்னொரு பக்கம் பார்த்தா உள்நாட்டில் நகரங்கள் வந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், அது இதுன்னு சளைக்காமல் விக்ரம் வந்து ஒவ்வொரு ஏரியாவாக போய்கிட்டே இருக்கார். இப்போ அந்த படத்தினுடைய studio கிரீனுடைய சிஇஓ தனஞ்சயன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், வந்து ஏதோ ஒரு ஊருக்கு போயிருந்தோம், எனக்கு வந்து மாலுக்கு கூட்டு போங்க அப்படின்னாரு விக்ரம். வந்து என்னங்க பர்மிஷனே வாங்கலை, திடீர்னு அவ்வளோ கூட்டம் சேர்ந்துனா என்ன பண்ணுறதுன்னா வாங்க நீங்கள் அப்படின்ட்டு இந்த வயசில் இவ்வளோ உற்சாகமாக ப்ரொமோஷன்ற ஒரு விஷயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாரு அப்படின்பொழுது இந்த கண்டென்ட் மீது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரொமோஷன் வாங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கிற இந்த இளம் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுணக்கம் காட்டுறாங்க. ஒரு நடிகையை வந்து 3 லட்ச ரூபா கேட்டாங்கன்னு சுரேஷ் காமாட்சி நேரடியாக மேடையிலேயே சொன்னார். நான் ஒரு 60 வயதாகுது, ஒரு படத்தில் இவ்வளோ சிரமப்பட்டு நடிச்சிருக்கோம், அந்த படத்திற்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அந்த படத்தை ஒரு பேன் இண்டியா படமாக பேன் வேர்ல்டு படமாக மாற்றணுன்னு ஒரு ஹீரோ அந்த டீம் இறங்கி, குறிப்பாக விக்ரமுக்கெலாம் வந்து எங்கள் 2 ஊர் போதுங்க, அதோட நான் வந்து போயிட்டே இருக்கிறேங்கன்னு சொல்லலாம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருக்கார், அடுத்து கட் பண்ணால் வந்து மதுரையில் ஒரு மாலில் பேசிக்கிட்டு இருக்கார், அப்புறம் வந்து மலேசியாவில் இருக்கார். இப்படியா இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி படம் எடுப்பது சுலபம், அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது தான் மிகப்பெரிய கஷ்டம். அதுக்கப்புறம் கண்டென்ட் நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அதை ரசிகர்கள் முடிவு பண்ணிப்பாங்க. அதை தாண்டி கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து ஒரு க்ரௌடு வந்து அப்படி நிற்கணும் இல்லைங்களா? அதுக்கு மிக சிறிய உதாரணம் வந்து அந்தகனுங்க. அந்த பண்ண ப்ரொமோஷன் இருக்குது பாருங்கள், அதை தாண்டி கண்டென்ட்டும் நல்லா இருக்குது. இன்றைக்கி அந்தகனுக்கு ஒரு பெரிய இது இருக்குது. சரி, தங்கலானுக்குள்ளே வருவோம். மதுரையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் இதில் பேசுகிறாரு வந்து விக்ரம். எனக்கு பெரிய கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருந்தது அந்த ஸ்பீச் வந்து. என்னென்னா ஏதோ ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறாரு, என் ரசிகர் பட்டாளத்தை நீங்கள் தேட்டரில் வந்தீங்கன்னா பார்ப்பீங்க அப்படின்றாரு.
ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பை பயங்கரமா கொடுக்குறீங்க. இருந்தாலும் கூட அஜித், சூர்யா உங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பட்டாளத்தினுடைய அளவு உங்களுக்கு இல்லாம இருக்கே சார்.
அது நீங்க ரசிகர் பட்டாளம் என்னோட பட்டாளம் பத்தி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்க வந்து தியேட்டர்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
இந்த டாப் 3ல வரணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்க வந்து
டாப் 3ல வரணும்.
அந்த டாப் 3, டாப் 4, டாப் 5லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒண்ணு, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்துல. ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி,
சார், நான் இன்டர்ப் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால சும்மா இருக்க முடியாது. ஆனா மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்க மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்குலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
thank you. So அது thank you, thank you, thank you Abhishek.
Sorry sir, interrupt பண்ணதுக்கு சாரி.
No, அது நீங்க வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்க நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுறேன்.
இதே கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க பெரிய லெவல்ல வரணுன்றதா சார் எங்களுடைய.
இல்ல இல்ல, நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு என்ன பண்றேன்னா, இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ண வந்தான்.
உடனே வந்து சோசியல் மீடியாவில் போட்டு தெரிக்கிற மாதிரி அவருடைய கட் அவுட்டுக்கு அவ்வளோ உயர கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுற மாதிரியும் வெடி வெடிக்கிற மாதிரியும் அப்புறம் வந்து இந்த கொட்டடிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் ரசிகர்கள் வந்து உற்சாகத்தில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய ரசிகர் பட்டாளத்தை நீங்கள் இங்கே பார்க்காதீங்க, தியேட்டரில் வந்து பாருங்கள், அங்கே தெரியும் அப்படின்னு. அது எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு தெரியல, எந்த அர்த்தத்தில் இவர்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக விக்ரமுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் மற்ற ஆர்டிஸ்ட்டை தாண்டி அவர் தன் ரசிகர்களை ஒரு கட்டுக்கோப்பாக கட்டுப்பாடாக வைத்திருக்கிற ஒரு நபர். வந்து நம்ம ஏற்கனவே கூட பேசியிருந்தோம், ஒரு உடல் முழுக்க ஆயில் பெயிண்டை அடித்து கொண்ட ஒரு ரசிகரை கண்டித்து திட்டி, ஏன்னா அந்த ஆயில் பெயிண்டால் அவருடைய உடல் பாதிப்பு ஏற்பட்டு ஜிஹெச்சில் சிகிச்சை பெற்றிருந்த அவரை ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில் சேர்த்து உடல் நலம் தேறி வந்த பிறகு அவருக்கு ஒரு பெட்டி கடை வச்சு கொடுத்தாரு. இதுதான் உண்மை. அப்படியேப்பட்ட விக்ரம் ஏன் இப்படி வந்து ரசிகர்களை தூண்டி விடுறார் அப்படின்ற ஒரு கேள்வி பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ரசிகர்களுடைய அந்த செயல்களை தயவு செய்து யாரும் ஊக்கப்படுத்தாதீர்கள் அப்படின்னு தான் பெரிய கருத்தாக அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் கண் எதிர்க்க துணிவு படத்து சமயத்தில் ஒரு லாரி மீது ஏறி அஜித் ரசிகர் ஒருத்தர் விழுந்து முதுகெலும்பு முதுகு தண்டு உடைந்து இறந்து போன ஒரு சம்பவம்லாம் தெரியும். ஆம்பூரில் ஒரு தேட்டரில் படம் பார்க்க குடும்பத்தோடு படம் பார்க்க வந்தவங்க மேலே பட்டாசு கொளுத்திப்பட்ட ஒரு சம்பவம் உண்டு. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வேர்க்கடலை விற்கிற ஒரு தள்ளுவண்டியில் வேர்க்கடலை விற்கிற ஒருத்தருடைய மகன் எனக்கு டிக்கெட்டுக்கு பணம் வேணும்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன நினச்சிக்கிறாரு, 200 ரூபாய் 250 ரூபாய் பேக்கெட்டில் இருக்க எடுத்துமோன்றாரு. அவன் கேட்குறது வந்து 5000 ரூபாய் 3000 ரூபாய் கேட்குறான். என்னுடைய வேர்க்கடலையுடைய முதலீடு அதுன்னு சொல்லும்பொழுது பக்கத்தில் இருந்த மண்ணெண்ணெய் எடுத்து அவங்க அப்பா காலிலேயே இதுலேயே ஊற்றி பற்ற வச்சுக்கிறான், காப்பாற்றிட்டாங்க. இதை விட வேற என்ன கொடுமையான ஒரு விஷயம் வேணுங்க வந்து. இதெல்லாம் தடுக்கணுன்றாங்க. இந்த நள்ளிரவு காட்சின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க தெரியுங்களா, அதுக்கு பல கண்டனங்கள் வந்தது. 1 மணிக்கு ஷோ, எங்கள் ஊரே அடங்கி இருக்கிற நேரத்தில் ஒரு ஷோ போட்டு ஒரு பக்கத்தில் இருக்கிற குடியிருப்புக்கெலாம் எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாயிருக்கிறோம், எவ்வளோ கற்றுவீங்க, எவ்வளோ வெடி வெடிப்பீங்க, இதெல்லாம் தயவுசெய்து ஊக்கப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறது தான் வந்து. நீங்கள் பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் பாருங்கள், தர்ஷன் ஒரு நடிகர், அந்த தர்ஷனுடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகர் பண்ண வேலை இன்றைக்கி தர்ஷன் வந்து உள்ளே இருக்கார். இந்த ரசிகர்கள் நீங்கள் தானே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து விடுறீங்க, அது யாராக இருந்தாலும் சரி தயவு செய்து வேண்டாம் அப்படின்னு தான் வந்து. ஒரு ஒத்த கையில் கிட்டத்தட்ட 50 அடி உயரத்தில் இருக்கிற கட் அவுட்டுக்கு ஒருத்தர் வந்து 15 லிட்டரு இந்த தண்ணி கேன் இருக்குங்களா, அதில் பாலை எடுத்துக்கிட்டு ஒரு கையில் சாரத்தில் இறந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா என்ன ஆகுது?
யார் பெற்ற புள்ளையோ பாவம். நிச்சயமாக அந்த ஒரு பென்ஸ் கார்லேயோ ஒரு வந்து BMW கார்லேயோ போகக்கூடிய ஒரு ரசிகன் வந்து இந்த வேலையை செய்ய மாட்டான். ஒரு சாமானியன், ஒரு விளிம்பு நிலை மக்கள், ஒரு அன்றாடம் காட்சியுடைய மகன் தான் உங்களுக்கு ரசிகர்கள். அவங்கள போய் என் தேட்டருக்கு வந்து பாருங்கள், தெறிக்க விடுவாங்க, என் தேட்டருக்கு வந்து பாருங்கள், அலற விடுவாங்கன்னு சொல்லாதீங்க, தயவுசெய்து வேணான்னு. கேஜிஎஃப் நடிகர் யஷ் அவருடைய பிறந்த நாளுக்கு கட் அவுட்டோ ஏதோ ஒன்று வைக்கிறேன்னு சொல்லி கர்நாடகாவில் ஒரு கிராம பகுதியில் 3 இளைஞர்கள் ஒரு கட் அவுட் வைக்கும்போது மின்சாரம் தாக்கி ஸ்பாட்லி அவுட். அது பிறகு யாரும் பண்ணாதீங்கன்னு யஷ் வந்து ஒரு பெரிய அறிக்கையை விட்டார். வந்து பண்ணீங்கன்னா நான் மன்றத்தையே கலைச்சி விட்டுருவேன் அப்படின்னு. இங்கே யாருக்காவது அந்த தைரியம் இருக்குதா? நான் மன்றத்தை கலைப்பேன், நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்கள் முகத்தில் முழிக்க மாட்டேன், எந்த நடிகரும் சொல்ல மாட்டாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய லாபி. நீங்கள் விக்ரமே எடுத்துங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஏஷியா நெட்டு அவார்டு ஃபிலிம் கேரளாவில் நடக்குது. அதுக்கு வந்து பெரிய வரவேற்பு. இப்போ கூட தங்கலானுக்காக கேரளாவுக்கு போயிருந்தார். விஜய்க்கு என்ன மாசோ அந்த மாதம் வந்து விக்ரமுக்கும் கேரளாவில் இருக்குது. கேரளாவில் ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ ஏஷியா நெட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு விக்ரம் போகிறாரு. பெரிய பெரிய வரவேற்பு. அந்த திருவனந்தபுரத்துலேருந்து ஏர்போர்ட்லேருந்து தாண்டி கிண்டி போய் அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. கலந்த உடனே மேடை முழுக்க ஒரு கூட்டம் ஜேஜேன்னு இருக்குது. அதில் எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் இருந்த ஒரு பார்வையாளன், ஒரு ரசிகன் தாவி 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 குதித்து விக்ரம் கிட்ட வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு வரும்பொழுது பவுன்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தூக்கி அவனை 2 முத்து முத்தி அப்படி தூக்கி அப்படி போடுவாங்க. போட்டவொடனே பரிதாபமாக விழுந்தா விக்ரம் ரொம்ப கோபமாக அந்த பவுன்சர்ஸை முறைக்க ஆரம்பிச்சிடாரு. முறைக்க ஆரம்பித்து மேலே வா கண்ணா நின்ட்டு மேலே கூப்பிட்டு அவனோட நின்று செல்ஃபி எடுக்கலாமா அப்படின்னு ஃபோன் கேட்கலாம். செல்ஃபி வேணாண்ணா எனக்கு, நீங்கள் வந்து ஃபோட்டோ தான் எடுக்கணும்னு சொல்லி உடனே கட்டி பிடிச்சிப்பான். ஃபோட்டோ எடுத்து விக்ரம் கன்னத்தில் ஒரு முத்தம், அப்புறம் விக்ரம் ஒரு முத்தம் எக்ஸ்ட்ராலாம் இது பண்ணி இனிமேல் இதெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி அமிச்சதெல்லாம் வந்து கேரள ஊடகங்களில் நல்ல ஒரு பெரிய விஷயமாலாம் பாராட்டினாங்க. வந்து இதுதான் விக்ரமுடைய ரியலே இதுதான். நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு சம்பவம். இன்றைக்கி கூட நீங்கள் சோஷியல் மீடியாவில் சேனல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். கோப்ரா படத்தினுடைய first day first show Rohini தேட்டரில், கோயம்பேடு ரோகிணி தேட்டரில். அது ஒரு பையன் வந்து திடீர்னு மீடியா முன்னாடிலாம் கூப்பிட்டு, அண்ணா நேற்று நைட்லேருந்து இங்கே தவமாக தவம் கிடக்கிறேண்ணா, 10 மணிலேருந்து தவமாக தவம் கிடக்கிறேண்ணா, நேற்று 10 மணிலேருந்து காலையில் விக்ரம் சாரும் அந்த படத்தோட 2 ஹீரோயினை வந்தாங்கண்ணா, நான் விக்ரம் சார்கிட்ட போய் ஒரே ஒரு ஸ்டில்லு கேட்டேண்ணா, கண்டுக்கவே இல்லை நான் போயிட்டாரு. காலில் விழ போயிட்டேண்ணா நான், இந்த ரசிகன் போய் காலில் விழ போயிருக்கான், அவர் கண்டுக்கவே இல்லைண்ணா, திரும்பி கூட பார்க்கலான்னு கூட இருந்த ஒரு பையன் சொல்லுவான், நான் என்னண்ணா நேற்று 10 மணிலேருந்து இங்கே இருக்கிறேண்ணா, நாங்கள் இங்கே தானா கிடக்குறோம், பேனர் கட்டணும் நாங்கள் தானா, கொடி கட்டணும் நாங்கள் தானா, இங்கே எல்லாம் வந்து வெடி வச்சுருந்தாங்க தானா, வெடிகாலம் வரைக்கும் எப்படியும் வந்துடுவார் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தோம். கூட்டம் கூட நிறைய கிடையாதுண்ணா. டக்குன்னு போய் இவன் காலில் போய் சார் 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 ஒரு ஸ்டில்லு சார் இருந்தார், அவன் அப்படி அவர் வந்து அப்படியே கண்டுக்காத மாதிரி போகிறார் சார், 2 ஹீரோயினில் இருக்காங்க, கொடுத்துருந்தா கொடுத்துருக்கலாம் சார், இனிமேல் நாங்கள் தமிழ் சினிமாவை பார்க்க மாட்டோம் சார், கோபுரம் நல்ல படம் தான் சார், படத்தை அவன் பாருங்கள் விமர்சனம் பண்ணவே இல்லை, நல்ல படம் தான் சார், இனிமேல் நாங்கள் தமிழ் சினிமாவை பார்க்க மாட்டோம் சார், நாங்கள் வந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போய் படம் பார்ப்போம் சார், அந்த லாங்குவேஜ் படம் பார்ப்போம் சார் அப்படின்னு கொந்தளிச்ச ஒரு விஷயம் வந்து ஏன் விக்ரம் இப்படி நடந்த ஒரு சமயம் கோபுராவுடைய ரிசல்ட் அவருக்கு முதல்ல தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, அது கூட இருக்கலாம் மேபி அந்த கோபத்தோட வெளிப்பாடாக கூட தெரிஞ்சிருச்சுன்ட்டு என்னடா காலையிலேயே வந்து இந்த பையன் வந்து ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்றாருன்னு சொல்லிடலாம். இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பொதுவாகவே நான் விக்ரம் மட்டும் சொல்ல, நடிகர்களுக்கு எப்பொழுதுமே இரண்டு முகங்கள் உண்டு வந்து. இப்போ ரெண்டு முகங்கள் இருக்க தான் செய்யும் வந்து. ஒரு மாநிலத்தில் போகும்போது அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும்போது, ஓ இந்த ஊரில் நமக்கு வெளியூரில் வந்து வந்திருக்கிறோம், வெளி மாநிலத்தில் வந்திருக்கிறோம், இங்கே நம்மளை இப்படி வரவேற்கிறாங்க, உள்ளூரில் இவங்க எப்பவுமே அப்படி தான் அந்த பசங்க அப்படின்ற ஒரு விஷயம். விக்ரம் இந்த பாகுபாடெல்லாம் காட்டாத ஒரு நபரை வந்து அவர் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாருன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இப்போ தொடர்ச்சியாக இருந்தது. இது எல்லாம் மீறி உங்களுக்கு எத்தனை வயசானாலும் சரி, நீங்கள் 60 வயசில் நடித்தாலும் சரி, 72 வயசில் நடித்தாலும் சரி, இந்த விசிலடித்தான் குஞ்சிகள் இவர்கள் விசில் அடித்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த மாசு, அந்த பணம், அந்த புகழ் எல்லாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கமலஹாசன் வந்து மன்றமே வேணான்னு சொல்லியிருந்தாருங்க. எனக்கு மன்றமே வேணாம் அப்படின்லாம் இருந்தார். அப்புறம் அவர் அந்த சமயத்தில் வந்து அவர் பேர் மறந்துட்டேன், பூக்கடை ஜெயராமன் இது ஒரு பேர் அவர் சொல்லி மன்றம்லாம் ஆரம்பித்ததெல்லாம் உண்டு அபூர்வ சகோதரர்களுக்கு முன்னாடியே நினைக்கிறேன், ராஜபார்வை சமயத்தில். அப்போது வந்து அவருக்கு பெரிய இதுவாகிடுச்சு வந்து அவர் தான் வந்து ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றினவர். அப்போ அவருடைய பிறந்த நாளில் நவம்பர் 7ஆம் தேதி சமயத்தில் ஒரு ரசிகர் என்ன பண்ணிட்டாப்புல, இந்த இது அனுமார் மாதிரி இந்த மாரை கிழிச்சு அதில் வந்து உலகநாயகன்ட்டு வந்து ஒரு ஆணிலேயோ ஒரு இதுலேயோ வந்து கீறி ரத்தமாக வச்சுருந்தவொடனே பயங்கர கோபம் வந்துடுச்சு வந்து கமலுக்கு. வந்து கோவம் வந்து டென்ஷன் ஆகி அவனை பிடிச்சி தள்ளிட்டு அந்த நேரம் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார், கூப்பிட்டு என்னங்க இது வந்து நான் வந்து இவங்களை வந்து விசில் அடிச்சுட்டு இந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நற்பணி மன்றம்னு வச்சுருக்கிறேன், எல்லாரும் போய் ரத்த தானம் பண்ணுங்க, எல்லாருக்கும் பொதுவான வந்து மக்களுக்கு போய் சேவை பண்ணுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க வந்து இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நிற்கிறாங்களேன்ட்டு கோவப்பட்டு ஆதங்கப்பட்டாராம் வந்து. இல்லைன்னா மன்றமே வேணாங்க, கலைச்சிட்டு போயிடலாம் நம்ம, எதுக்குங்க வந்து இது தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து அப்படின்னு சொன்னது. இது உண்மையும் கூட. இது மாதிரி பல உதாரணங்கள் பல பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் கமலஹாசனுடைய அந்த ரசிகர்கள் போது அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இலக்கியமும் பேசுவார்கள், பொது விஷயமும் பேசுவாங்க, இதுவாக சொல்லலை, மற்றவங்களுக்கு குறைச்சலாக சொல்ல. என்ன காரணம்னா இவர்கள் இந்த ரசிகர்களை இப்படி கட்டுப்படுத்தி ஒரு தலைமை பண்போடு நிறுத்தி வச்சிருக்கிறது தான். ஒரே ஒரு கடைசியாக ஒரு இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிரஞ்சீவி அவருக்கு கட்டுக்கடங்காத ரசிகர்கள் என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா நீங்கள் ரத்த தானம் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டோடு வந்தீங்கன்னா அவங்க என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலான்றாரு.
இன்றைக்கி இந்தியாவில் மிகப்பெரிய ரத்த வங்கி வந்து சிரஞ்சீவி வச்சுருக்காரு. இந்தியாவின் மூலையில் எங்கெல்லாம் கிடைக்காத ரத்தம் கிடைக்காத அங்கே போனால் வந்து பிளட்டு கொடுப்பாங்க அப்படின்ற அளவுக்கு. இது காரணம் என்னென்னா தன்னுடைய ரசிகர்களை எப்படி ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தியிருக்கார் பாருங்க அது. அதனால் ரசிகர்களை முட்டாளாக்காதீர்கள், அவர்களை வேறு வழியில் மடைமாற்றி விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.